அனைவருக்கும் வணக்கம் கதிரவேல் தியவர்ராஜ் ஆகிய நான் இலங்கை குடிமகன் என்ற ரீதியிலே என்னுடைய மனைவி உதயகலா தியவர்ராஜ் அவர்கள் தற்போது யாழ்ப்பாண சிறைச்சாலையிலே தன்னுடைய கோ தனக்கு சிறைச்சாலைகளில் இழைக்கப்பட்ட அநீதிகளை தடுத்து நிறுத்த கோரியும் அந்த அநீதிகளின் தாக்கத்தால் ஒரு விரக்தி நிலையில் இருந்தும் அந்த அணிகளுக்கு எதிராக போராடும் முகமாக கடந்த ஏழு நாட்களாக உண்ணாவிரதம் இருப்பதாக அறிந்தது நிமித்தம் கணவனாகிய நானும் எனது பிள்ளைகளும் அவரை மீட்டுக்கொள்ளும்படியாக அவருக்கு உயிராபத்துக்கள் நடக்காதபடி இருக்கும்படியாக உரிய தரப்பினருக்கு தெரியப்படுத்தும் முகமாகவும் இந்த பொதுமக்களிடமிருந்து அதற்குரிய உதவி ஒத்தாசைகளை பெற்றுக்கொள்ளும்படியாகவும் இந்த ஊடக மையத்துக்கு வந்திருக்கிறேன் இதற்கு வந்திருக்கிற அத்தனை நண்பர்களுக்கும் எனது வணக்கங்கள் எனது மனைவி உதயகலா அவர்கள் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பிற்பகுதி கால காலத்திலே மட்டக்களப்பு மாநகரத்தை மையப்படுத்தி சமூக செயற்பாடுகளில் ஈடுபட்டு கொண்டு வந்தார் அதன் அதற்கான ஒத்துழைப்புகள் மிகுதியாக இருந்த பட்ச இருந்த காரணத்தினாலும் அவருடைய ஆதரவாளர் அவருடைய நண்பர்கள் கொடுத்த ஆலோசனைகளுக்கு அமைகவும் அவர் அதை ஒரு அரசியல் இயக்கமாக மாற்றி சர்வ மக்கள் கட்சி என்ற பெயரில் அவர் ஒரு அரசியல் கட்சியை ஸ்தாபித்து நடத்தி வந்த நிலையில் அதன் வளர்ச்சியை கண்டு கொள்ளாத கண்டு பொறுக்க முடியாத பிரதான அரசியல் கட்சி ஆக்கள் வந்து அவர்களை ஜனநாயகத்துக்கு புறம்பான முறையிலே சட்டங்களுக்கு புறம்பான முறையிலே ஒரு இல்லீகலான வழிகளிலே அவரை சீண்டி வந்த நிலையில் ஆனாலும் அவர் தன்னுடைய பொறுமையை காத்து அந்த கட்சியை முன்னேற்றகரமாக நடத்தி வந்தார் அதன் ஒரு வளர்ச்சி போக்காக கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வந்து நடந்த உள்ளூராட்சி சபை தேர்தலிலே சர்வ மக்கள் கட்சி சார்பாக மட்டக்களப்பு மாநகர சபை முதல்வர் வேட்பாளராக களமிறங்கினார் பின்னர் அதற்காக நிறைய வரவேற்பு நிறைய ஆதரவு அந்த இடத்திலே இருந்தது அதற்கு மேலதிகமாக பல் நாட்டு சூழல் காரணமாக அந்த அந்த தேர்தல் நடக்கவில்லை அது அப்படி இருந்தும் தன்னுடைய அரசியல் செயற்பாடுகளை கல்லடியிலே ஒரு அந்த கட்சி முதலாவது மாநாட்டை நடத்தியிருந்தார் இவ்வளவு அவர் அந்த சர்வகத்து சர்வ மக்கள் கட்சி இந்த அதாவது ஒரு வித்தியாசமான ஒரு புதிய அரசியலை இதை சுருக்கமாக சொல்ல போனால் தற்போதைய எங்கள் மதிப்புக்குரிய ஜனாதிபதி அவர்களுடைய கொள்கைக்கொப்பான கொள்கை அன்றை அன்றைக்கு எல்லோ எல்லோருக்கும் சமத்துவம் எல்லோரும் அரசியலை சுத்தமாக செய்யணும் என்ற அடிப்படையில் எந்த ஒரு தன்னிச்சையாக தானாக பப்ளிசிட்டியை எதிர்பார்க்காமல் இயல்பாகவே மக்கள் ஆதரவு தர வேண்டும் என்ற அடிப்படையில் அந்த காரியங்களை செய்திருந்தார் அதற்கு நிறைய அந்த மாநாட்டிலே ஒரு கிட்டத்தட்ட இருபதாயிரம் மக்கள் கலந்து கொண்டிருந்தார்கள் அதற்கான ஒழுங்கமைப்பையும் தானே நேர்த்தியாக செய்து முடித்திருந்தார் அப்போ இந்த வெற்றியை பொறுக்க முடியாத அந்த நாட்களிலே இருந்த அரசியல்வாதிகள் நேரடியாக தாக்குதலை நடத்தாமல் அரசியல் பழிவாங்களுக்கு உட்படுத்தும் முகமாக அவ அவருடைய கணவராகிய எண்ணையும் எங்களுடைய நான்கு பிள்ளைகளையும் தாக்குதலுக்குள்ளாக்கினார்கள் தங்களுடைய பினாமி ஃபேஸ்புக் சமூக வலைத்தள ஊடகங்களூடாகவும் எங்களுடைய தனிப்பட்ட காரியங்களை எடுத்து எடுத்து விளம்பியது நூடாகவும் பல்வேறுபட்ட தொந்தரவுகள் உயிரச்சித்தல்களை விடுத்ததன் விளைவாகவும் எங்களுடைய வாழ்க்கை திசை திரும்பியது அந்த கால பகுதியிலே என்னுடைய மனைவி வந்து கொஞ்சம் பொறுமையை இழந்து ஒரு ஒரு கட்டத்தில் அவங்களோட நேரடியாக வாக்குவாதப்பட வேண்டிய சூழல்களை சில பேர் அறிந்திருப்பீர்கள் அதன் விளைவாக சில வழக்குகளையும் எதிர்கொண்டார் அதன் தொடர்ச்சியாக ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு இரு எங்கள் மேலே அதாவது எனது மனைவி மேலே இருந்த ஒரு முறைப்பாட்டின் அடிப்படையிலே அந்த பிடியாணை கமையாக இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஜனவரி பதினாலாம் தேதி அன்று கைது செய்யப்பட்டார் அந்த கைதுக்கு முதல் முதல் ஒரு முதல் ஒரு ஒரு வாரம் என்று நினைக்கிறேன் அதுக்கு முன்னாக இப்படிப்பட்ட அரசியல் பழிவாங்கல் அராஜகங்களுக்கு எதிராக எனது மனைவியார் காத்தான்குடி போலீசாரில் முறை உரிய சட்ட முறைப்படி முறைப்பாடுகளை செய்திருந்தார் அந்த முறைப்பாடுகள் எதுவும் கவனத்தில் எடுத்துக்கொள்ளப்படவில்லை அதன் தொடர்ச்சியாக மூன்றாம் நாள் நினைக்கிறேன் மனைவி கைது செய்யப்பட்டு அந்த வழக்குக்காக சிறையில் அடைக்கப்படுகிறார் அந்த வழக்கு கிலே எனது பெயரும் உள்ளடக்கப்பட்டிருந்தது ஆனால் நான் கைது செய்யப்படவில்லை இதன் இதன் அதை நான் இப்பொழுது புரிந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு அரசியல் பழிவாங்கலின் நிமித்தமாக எனது மனைவியே குறியாக குறிவைக்கப்பட்டிருந்தேன் எனினும் அந்த இங்கே உள்ள சட்ட நடைமுறைகளுக்கு உட்பட்டு நாம் நாங்கள் வழக்குகளை எதிர்கொள்ள நாங்கள் உறுதி எடுத்துக்கொண்டு அந்த வழக்கில் எனது பெயரும் உள்ளடக்கப்பட்டிருந்ததன் விளைவாக நானும் அந்த வழக்கு நீதிமன்றத்துக்கு ஆஜர் தன்னிச்சையாக நான் சுயமாக ஆஜரானேன் அதன் அடிப்படையில் அவர்கள் என்னை விளக்க வைத்தார்கள் இதன் இந்த காரியங்களை நாங்கள் வழக்குகளை சட்டரீதியாக ரீதியாக எதிர்கொண்டிருக்கிற நிலையிலே இந்த அரசியல் பழிவாங்கல் நிகழ்ச்சி நிரலுக்கூடாக அந்த நபர்கள் வந்து அதாவது சிறைத்துறையிலையும் இருக்கிற அதாவது இல்லீகல் முறைமைகளை பயன்படுத்தி அல்லது அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஓட்டைகளை பயன்படுத்தி தங்களுக்கு சாதகமான அதிகாரிகளை அல்லது ஊழியர்களை மிஸ்யூஸ் பண்ணி எனது மனைவி மேலே தகாத துஷ்பிரயோகங்களை அதாவது சட்ட சிறைத்துறை நடைமுறைகளுக்கு ஒவ்வாத முறையில் ப பல காரியங்களை செய்து வந்தார்கள் அவ்வாறு இருப்பினும் எனது மனைவி அவற்றையெல்லாம் சகித்து தன்னுடைய வழக்குகளை முடித்து வெளியில் வரணும் என்ற குறிக்கோள் அதை சகித்து போன நிலையிலே பழிவாங்கலின் உச்சகட்டமாக கடந்த ஏழாம் மாதம் நினைக்கிறேன் ஏழாம் மாதம் மட்டக்களப்பு சிறைச்சாலையிலே எனது மனைவி சிறைச்சாலைக்குள் உள்ளே அதிகாரிகளால் சிறைச்சாலை அதிகாரிகளால் இந்த சிறைச்சாலை உடுப்பை ஆக்களுக்கு முன்னால் கள்ளட்ட வச்சு மான ஆனாலும் கடவுள் சித்தமாக அந்த வேளையிலே ஆறு மாதம் விளக்க அறியலில் இருந்த நான் புனையில் விடுவிக்கப்பட்டு எனது மனைவியை பார்க்க சென்ற போது இந்த காரியம் அதுக்கு முதல் ரெண்டு நாளுக்கு முதல் நடந்து நடந்திருக்கு அப்போ நான் பார்க்க போன போது இந்த காரியத்தை நான் அழுது எனக்கு இது ஒரு புது அனுபவம் அப்போ உடனடியாகவே நாங்கள் இந்த நாட்டின் சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு நடக்க க கடப்பா இருக்கிறபடியால் நான் உடனடியாகவே அந்த அத்தியட்ச சிறை அத்தியட்சியை தொடர்பு கொண்டு கேட்டபோது சாதாரண நடமு வளமையாக சொல்கிற மாதிரி எல்லோரும் சொல்கிற மாதிரி அவர் ஒரு மிரட்டல் பாணியில் பல கதைகளை சொல்லி என்னை மிரட்டினார் நான் இருந்தும் என்னுடைய மனைவியை மீட்டுக்கொள்ளும்படியாக அவர்கிட்ட பர்மிஷன் கேட்டு மனைவியை ஆட்டுப்படுத்தி இல்லையம் இதை விடுங்க பார்ப்போம் வெளியில் வந்து பார்க்கலாம்னு சொல்லி அப்படி பல முயற்சிகளை எடுத்த போதும் அது கைகூடாத வரையில் அவங்க ஒரு விரக்தி நிலைக்கு போய் ஒரு இருபத்தி மூன்று நாட்கள் தொடர்ச்சியாக தனக்கு நீதி கோரி உண்ணாவிரத போராட்டத்தை மேற்கொண்டிருந்தார் இந்த நிலையிலே நான் உடனடியாகவே சட்டங்களுக்கு உட்பட்டு மட்டக்களப்பு மனித உரிமைகள் ஆணைக்குழுவிலே முறைப்பாடு செய்திருந்தேன் அவர்கள் அவர்கள் தங்களுடைய இதன்படி ஒரு ஸ்லோ மோஷனில் வெறுமனை வாக்கு மூலங்களை பதிவு செய்ததோடு விட்டுவிட்டார்கள் இதன் தொடர்ச்சியாக நான் அடுத்த கட்டமாக மட்டக்களப்பு மனித உரிமைகள் ஆலைக்குழுவிலே கொடுக்கப்பட்ட முறைப்பாடு இந்த தொடர்ச்சியாக இதில் ஒரு ஒரு நல்ல சாதகமான விளைவுகள் இல்லாத பட்சத்தில் நான் மேதகு ஜனாதிபதி அவர்களுக்கு மு முறைப்படியாக ஒரு காரியங்களை விளங்க வைத்து எனது மனைவியை மீட்டுக்கொள்ளும் படியாக விசாரணை என்பதற்கு அப்பால் அவங்க ஒரு விரக்தி போக்கில் போய் தன்னுடைய நீதிக்காக நீதி கோரி இருபத்தி மூன்று நாட்கள் தொடர்ச்சியாக உண்ணாவிரத போராட்டம் மேற்கொண்டு இருந்தாங்க அதில் முதல் மூன்று நாட்கள் வந்து அந்த உடுப்பில்லாமல் அந்த தான் சிறைச்சாலையில் இருந்து ஹாஸ்பிட்டலில் அனுமதிக்கப்பட்டிருந்தாங்க அப்போ இதுக்கு ப பரிகாரமாக நான் இன்னும் செய்யலாம் என்றதன் அடிப்படையில் ஜனாதிபதிக்கு ஒரு விரிவான லெட்டரை அனுப்பியிருந்தேன் அப்போ அந்த நிலையிலே அவங்க பதில் கிடைக்க லேட்டாகிற நிலையில் அவங்க தொடர்ச்சியாக இருபத்தி மூணு நாட்கள் உண்ணாவிரதம் இருந்தாங்க ஒரு கட்டத்தில் ஜனாதிபதியிடமிருந்து எனக்கு ஒரு பதில் கிடைத்தது இதை நாங்கள் பரிசீலிப்பதாக அதே நேரம் சிறைச்சாலைக்குள்ளும் எனது மனைவியிடம் அதிகாரிகள் பேசியிருப்பார்கள் என்று நினைக்கிறேன் அது அதனை பயன்படுத்தி எனது மனைவி அதை கைவிட்டார் உண்ணாவிரதத்தை கைவிட்டு தொடர்ந்து தனது வழக்கு காரியங்களிலே ஈடுபட்டு கொண்டிருந்தார் அப்படி ஈடுபட்டு கொண்டிருந்த காலப்பகுதியிலே தேசத்திலே அரசியல் மாற்றங்கள் தலைமைத்துவ மாற்றங்கள் நடந்தது அதே நேரம் நாங்களும் எங்களுடைய வழக்குகளை முடித்து நாங்களும் சாதாரண இலங்கை குடிமக்களாக வாழ முயற்சித்து கொண்டிருந்தோம் ஆனாலும் அந்த அரசியல் காழ்ப்புணர்ச்சியின் மிச்ச சொச்சங்கள் மலைவட்ட துவானம் என்ற மாதிரி அந்த தொந்தரவுகள் என் மனைவி மேலே தொடர்ந்து இருந்து கொண்டது கொண்டிருந்தது பிள்ளையான பொய்கேசுகளை மட்டக்களப்பு மாநகரத்திலே சாரி மட்ட மட்டக்களப்பை பேஸ் பண்ணி போட்டார்கள் அந்த கேஸுகளை எதிர்கொண்டு முறியடித்து விடுதலை அடைந்தாங்க என்ற மனைவி அப்போ அப்படியாக தொடர்ந்து டார்ச்சர் இருக்கிற நேரம் இந்த சிறைகளிலே இருக்கிற நிலைமை அதாவது சிறைக்குள்ளாக தொடர்ந்தும் இந்த கேஸில் அவங்க தொடர்ந்தும் என்ன சிறைக்குள்ளே இருக்கேக்க பல்வேறுபட்ட இல்லீகல் அதாவது நடைமுறைகளுக்கு புறம்பான முறையில் தங்கட அதிகாரத்தை மிஸ் மிஸ்யூஸ் பண்ணி அல்லது பிள்ளையான ஓட்டைகளை பயன்படுத்தி இந்த மனைவிட கூட இருக்கிற இன்மேட்ஸை கலவரப்படுத்தி அவங்கள் மேலே பொய்யான குற்றச்சாட்டுகளை இதன்றது அடிதடிக்கு போகிறது கேவலப்படுத்துறது அப்படியான சொல்ல முடியாத பலகாரியங்களை இவர்கள் செய்தார்கள் இதன் உச்சக்கட்டமாக இந்த இதில் நான் யாரையும் குறித்து சொல்ல விரும்பவில்லை யார் யார் அதை செய்தார்களோ அவர் அவர்களை அவர்களுக்குரிய உரிய மேலதிகாரிகள் அதை கவனத்தில் எடுக்க எடுக்கும்படியாக வேண்டுகிறேன் இந்த உச்சக்கட்டமாக ஒரு முறை ஜ்பாண சிறைச்சாலையிலே அவங்க கூடுதலான அளவு குடுமான அளவு தன்னைத்தானே சகிச்சு கொண்டு தான் போனாங்க இந்த பல்லு கொதி வந்து அதுக்கு கடந்த அக்டோபர் மாதம் வந்து ஜாழ்ப்பாண பல பெரிய பெரிய தனங்களை மட்டில் ஜாழ்ப்பாண ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிக் கொண்டு போயிருந்தாங்க அந்த நேரம் பல்லு பு புடுங்க வழிகிடக்கு அவங்களுக்கு ஃபிக்ஸ் வளமையாக வாரதுன்னு என்று சொன்ன சொன்னதால் உடனே புடுங்கல் அப்போ டாக்டரை அட்வைஸ் பண்ணிவிட்டா ஃபிக்ஸ் டாக்டரை பார்க்கணுன்னு சொல்லி அப்போ அதுக்கு பார்க்கணும்னு சொல்லி அப்போ அதை கூட்டிட்டு போய்ட்டாங்க திருப்பி ஸ்ராய்க்கு அதுக்கு பிறகு இந்த வரையும் அந்த நடவடிக்கை எடுக்கப்படலை ஹாஸ்பிட்டல் அந்த அயல்வையில் பார்க்க உதவி செய்யலை அதோட நான் பல அதிகாரிகளை தனிப்பட்ட முறையிலேயும் ஆஃபீஷியலாகவும் காமிச்சிருக்கிறேன் அவன் அது கவனம் எடுக்கலை அவ அவள் ஏன் இதை செய்யலையேன்றதுக்கு இப்போ எங்களால் அதை சொல்ல முடியலை ஆனால் அதுக்கு நாங்கள் இது தான் காரணமாக அரசியல் பழிவாங்கல்லாம் காரணமாக எடுக்குமான்னு சந்தேகம் உளுக்கு என்ன நடக்குது வெளியில் தெரியாது படியும் மிரட்டி எல்லோரும் வந்து பய பயப்படுகிற சூழ்நிலையே உருவாக்கி அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரையும் வச்சிருக்கிறாங்க அது நிமித்தமாக அது அதில் ஒரு குழமுய்ச்சி நடக்கும் அதுக்கு பிறகு தொடர்ந்து இங்கே திருப்பி யாழ்ப்பாணத்துக்கு வந்தோன்னே யாழ் யாழ்ப்பாணத்தில் பல்வேறுபட்ட இ அதாவது உள்ளான டாச்சர்கள் நடந்திருக்கு நானும் சிறையில் அதே சிறு இந்த யாழ்ப்பாணம் சிறையில் ஆறு மாதம் பிறகு ஒரு பத்து நாள் இருந்தபடியாக சிறைக்கு நடக்கிற விடியங்களை குறித்து தெளிவான ஒரு பார்வை எனக்கு இருக்குது ஆனாலும் என்னால் அதை சகி எனது மனைவி சகிச்சு போவாங்களா என்பது அது அவங்களுடைய தனிப்பட்ட விடயம் நானும் சிறையில் வைக்கப்பட்டேன் அந்த அதே வழக்கு தொடர்பாக அந்த காலத்தில் எனது மனைவிக்கு நடந்த அசோகரியின் நிலைமை காரணமாக அவங்க ஏழு நாட்களாக தனக்கு நீதி கோரியும் வந்திருக்கிற புதிய மேன்மீதக ஜனாதிபதி அனுரகுமார் திசநாயக்கா அவர்களுக்கு தெரியப்படும் முகமாகவும் அவரிடமிருந்து சாதகமான பதில்கள் மாற்றங்கள் ஏற்படும் என்ற எண்ணத்திலும் உண்ணாவிரதம் இருப்பதாக நான் அறிந்தேன் அதன் விளைவாக நான் ஏற்கனவே நான் நானும் ஜெயிலே இருந்தபடியாக பிதாரஞ்ச மகன் வந்து இலங்கை மனித உரிமைகளான ஆணைக்குழு ஜாழ்ப்பாண அலுவலகத்தில் முறைப்பாடு செய்திருந்த செய்திருந்தாங்க அப்போ அவங்க பார்க்க போயிருக்க அவங்களுக்கு விசிட்டுக்கு உரிய முறைப்படி அவங்களுக்கு அந்த தகுதி இருந்தும் அவங்க சிறை அதிகாரிகள் சொல்லியிருக்கிறாங்க வைஃப் வந்து பார்க்க விரும்புகிறாங்க இல்லை என்று சொல்லியிருக்காங்க அவங்க சொல்கிறது அப்படி ஏற்றுக்கொண்டு அவங்க வந்துட்டாங்க பிறகு உள்ளுக்கு இருந்து வைஃப் கோல் எடுத்து அதாவது அஞ்சு நிமிஷம் பதினஞ்சு நாளுக்கு ஒரு கதைக்க கொடுப்பாங்க அந்த நடைமுறையை பயன்படுத்தி வைஃப் மகனுக்கு கோல் எடுத்து சொல்லிருக்காங்க அப்படி நான் சொல்லலை நீங்கள் பார்க்க வாங்க இவ்வளோ கொடு இவ்வளோ விஷயம் நடக்குது பார்க்க வாங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க அப்போதான் இவ ஒரு விழிப்புணர்வு அடைந்து வந்து போய் மனித உரிமையிலான முறைப்பாடு கொடுக்க அப்போ அவங்க போய் உள்ளுக்கு விசிட் பண்ணி பார்த்தது உடனே அடுத்த நாள் விசிட்டுக்கு அலோவ் பண்ணுறாங்க அப்போ இது சாதாரணமாக எல்லாரிடையும் புரிந்து கொள்ளக்கூடியது அப்போ நடைமுறை இருக்குது இவங்க முடியான அராஜகம் அதாவது அதாவது தவிர்ப்புகள் அதாவது அவங்கள இது மிஸ்யூஸ் பண்ணி இவங்களை ஏதோ ஒரு வழியில் அதாவது இல்லாமல் பண்ணணும் என்றதை நான் சந்தேகிக்கிறேன் அப்போ அதுக்கு அடுத்த கட்டமாக நான் இந்த விடியங்கள் தொடர்பாக வந்து தற்போதைய ஜனாதிபதி மேதகு அனுரகுமாரதிநாயக்கா அவர்களுக்கு மீண்டுமாக நான் ஒரு க கடிதம் மூலம் இதை தெரியப்படுத்தி இருக்கிறேன் இந்திய நாட்டிலே அதை கடிதத்தை அனுப்பி இருக்கிறேன் முழுமையான விவரங்களோட ஆனால் இப்போ இப்போ வரையும் எனக்கு இப்போ நான் கடைசியாக கோட்ஸில் என்னுடைய மனைவியை பார்த்ததுக்கு பிறகு நான் பார்க்கலை என்ன நிலைமை எது என்று எனக்கு தெரியாது நான் இந்த ஊடக என்னுடைய வாழ்க்கையில் இது முதலாவது நாள் நான் இந்த ஊடகத்தை அணுகிறது அதாவது என்னுடைய தனிப்பட்ட காரியத்துக்காக அல்லது ஒரு பொது ஒருவேளை இதை பொது காரியம் சொல்லலாம் சொல்லலாமேனென்றால் நான் அறிஞ்ச வேலைகளில் இந்த ஆண்டில் யாழ்ப்பாண சிறைச்சாலையில் கிட்டத்தட்ட ஆறாயிரம் கைது சிறை கைதிகள் உள்ளுக்கு வந்து வெளியேறி இருக்கிறாங்க கிட்டத்தட்ட அவரேஜா ஆயிரம் பேர் வந்து உள்ளுக்கு இருக்கிறாங்க இந்த ஆறாயிரம் பேர் சாதாரணமாக ஜாழ்ப்பாண சிறைச்சாலையில் மட்டும் அப்போ இலங்கை திருநாட்டில் எத்தனை பேர் இருப்பாங்களன்றதை நாங்கள் ஓரளவுக்கு தோராயமாக கண்டுகொள்ளலாம் இவர்களை அனுபவிக்கிற கொடுமைகள் அதாவது இது அன்கம்ஃபர்டபுள் எல்லாமே சட்டத்துக்கு முரணான காரியம் இதுகளெல்லாம் காலமாக ஊன்றி அதாவது காலாகாலமாக காலம் தொட்டு நடக்கிற ஜனநாயக விரோத சட்ட விரோத மனித விரோத செயற்பாடுகள் ஓகே இவற்றை எல்லாம் வெளிக்கொண்டு வராததுக்கு காரணம் நிறைய சிறைவாசல் உள்ளுக்கு இருந்து வந்தவங்க தான் நிறைய கதை சொல்லுவாங்க வைஃபோடு இருந்தவங்க இப்படி நடந்துச்சு அக்காக்கு இப்படி தங்களுக்கு நடந்துச்சு ஆனால் பையமாரிக்கு இவங்க வருட்டுறாங்க அவங்க வருக்கிறாங்க ஆனால் இதை நான் தனிப்பட்ட முறையில் பேர் சொல்லி குறிப்பிட முடியாது அது தாங்களுக்கு தெரிந்த விடயம் ஏன்டா என்னுடையதும் எனது பிள்ளைகளுடைய மனைவியுடைய பாதுகாப்பு காரியங்கள் இருக்கு தற்சமயம் தான் அரசாங்க லெவல்ல மாற்றங்கள் உருவாகி இருக்கு ஆனால் அடிமட்ட லெவல்ல மாற்றங்கள் உருவாக வேண்டும் ஆனால் இப்பொழுது தான் அதை உருவாகி கொண்டிருக்கு இப்போ நான் முதல் இப்போ இந்த காரியத்தை இந்த ஊடகத்துக்கு கொண்டு வந்த முதலாவது நோக்கம் எங்களுக்கு நாலு பிள்ளைகள் இருக்கிறாங்க நாங்களும் ஏதோ ஒரு விதத்திலே இந்த யுத்தகால பகுதியில் பல்வேறு கா காரணிகளால் பாதிக்கப்பட்டு கடந்த பதினாறு வருடங்களுக்கு மேலாக ஒரு இலங்கை குடிமக்கள் என்ற வகையில் மிகவும் பாதிக்கப்பட்டு மீண்டுமாய் கடவுள் உ உதவியோட நல்ல தாராளமான நல்ல பக்குவம் உள்ள மனிதர்கள் இந்த உதவியோட மீண்டு எங்களோட வாழ்க்கையை தொடர ஆரம்பிச்சிருக்கிறோம் அதால் அவங்களுக்கு அவங்களோட உயிருக்கு ஏதாவது நடந்தால் பிறகு நான் இப்படி ஒரு காரியத்தை சொல்லி சுமார சுப்பேத்துறதால இந்த பிரயோஜனம் இல்லை என்ற அடிப்படையில் அதுக்கு அவங்கள மீட்டுக் கொள்ளும்படியாக இந்த ஊடக நண்பர்களிடம் உதவி கோரியும் நடவடிக்கை எடுக்கும்படியாக இந்த செய்தி போச்சேரோணம் என்றது கோரியும் அதற்கும் மேலாக எங்களுடைய ஜனாதிபதி அவர்கள் திச குமார திசநாயக்க அவர்கள் எனது மனைவியுடைய காரியத்தை கரிசனை கொண்டு கேட்பதோடு கூட அதன் நிமித்தமாக

தனிப்பட்ட முறையிலே நான் சொல்வதானால் என எனது அறிவுக்கும் எனது அனுபவங்களுக்கும் தெரிந்த மு முறையிலே நான் கருத்து கூறுவதாக இருந்தால் எனது மனைவி நான் கணவன் என்ற அடிப்படை அடையில் இல்லாமல் எனது மனைவி ஒரு சக இலங்கை குடிமகள் என்ற ரீதியிலே அவங்களுடைய உற்சாகமும் ஆர்வமும் வந்து இலங்கை திருநாட்டிலே எல்லா மக்களும் சமமாக அதாவது சோசியலிசமாக எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கணும் என்கிற நான் இது நேரம் கருதி சுருக்கமாக சொல்கிறேன் அது இந்த கோட்பாடு அவங்க தன்னோட கட்சி பா கட்சிக்கான பாடல் இல்லை ஒரு விஜயகாந்த் பாடல் என்று நினைக்கிறேன் எனக்கு சினிமாவில் ஆர்வம் இல்லை அந்த பாடலூடாக அவங்க ஒரு சும்மா ஒரு வீடியோ கிளிப் மாதிரி வெளியிட்டு இருந்தாங்க எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும் தண்ட என்ன முயற்சி எடுத்தோ எல்லோரும் எல்லாம் சமமாக இள பணக்காரன் வித்தியாசம் இல்லை சாதி மத பேத எதுவும் இல்லாமல் இருக்கணும் என்ற ஒரு உற்சாக மனப்பான்மை தூய அரசியல் அதாவது அவங்க சொல்லுவாங்க வாக்கு போர் அந்த அரசியல் கட்சியில் நான் நான் குடும்ப அரசியல் வேண்டாம் என்று வேண்டாம் எனக்கும் ஈடுபாடு இல்லை நானும் பிள்ளைகளும் போரில் ஆனால் ஒரு மனைவி என்ற ரீதியில் சில காரியங்களை நாங்கள் ஒப்சர்வ் பண்ணுவோம் அப்போ அந்த ஒப்சர்வ் பண்ணினது அடிப்படையில் நான் மனைவி என்று சொல்லலை அவங்க ஒரு கட்சி தலைவிய என்ற ரீதியில் நான் இந்த பார்வை எப்படி இருந்து இருக்கேன்னா அவங்க சொல்லுவாங்க வாக்கு போகிறது மக்களின் உரிமை அவங்களோட கொள்கையை வறுமை இல்லாத நாடு நாட்டை வறுமை இல்லை ஒரு ஒரு நியூஸ் வறுமை எட்ட நாடு வறுமை இல்லாத நாடு மோட்டோ சர்வ மக்கள் கட்சியினுடைய மோட்டோ வறுமை இல்லாத நாடு அதுக்கு சொல் அவங்க என்ன உள்ளார்ந்த ரீதியாக சொல்கிறாங்கன்னா ஒரு மனிதன் பசியாரினால் தான் தெளிந்த தீர்மானங்களை எடுக்க முடியும் அப்போ பசியாருனால் தான் தெளிந்த தீர்மானம் அப்போ முதல் பசியாட்டுவோம் அவங்க அரசியலில் சரியான தலைவர்களை தெரிவு செய்யும் அது அவங்களோட உரிமை தான் செய்ய வேண்டியது தான் செய்வேன் அப்போ பப்ளிசிட்டி தனக்கு தேவையில்லை இயல்பாகவே விரும்பினா மக்கள் போடுவாங்க அப்போ இந்த அரசியல் கோட்பாட்டை ஏற்றுக்கொள்ள முடியாத பழைய அரசியல் க கட்சிகள் இந்த தலைவர் இந்த அரசியல் கால்புரட்சியை உண்டு பண்ணினதாக நான் சந்தேகிக்கிறேன் அதிலும் குறிப்பாக ஒரு காரியத்தை குறித்து ஒரு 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 தடவை முன்னாள் பிரதி அமைச்சர் சந்திரகாந்தன் அவர்களை எனது மனைவி ஒரு கோவப்பட்டு அவருடைய பினாமி சந்துரு என்பவர் எங்களை பற்றி கொச்சப்படுத்தி நியூஸ் போட்டது தொடர்பாக நேரடியாக தொடர்பு கொண்டு கேட்டபோது அவர் வந்து ஆமா தண்டை தான் என்று சொல்ற வீடியோவை அவரே வெளியிட்டு அவரே வெளியிட்டு அதை வைரலாக்கி ஊடக நண்பர்கள் மக்களுக்கு தெரியப்படுத்தியது விளைவாக நான் அதன் ஊடாக அறிஞ்சு கொண்டேன் அவர்தான் இந்த பழிவாங்கலை செய்கிறதாக என்னுடைய கருத்து ஆனாலும் அது தொடர்பாக விசாரிக்க வேண்டிய கடப்பாடு வந்து இலங்கை இந்த சட்ட நடைமுறைகளுக்கு உட்பட்ட அதிகாரிகளுக்கு இருக்கிறது அது தொடர்பாகத்தான் எனது மனைவியும் காத்தாங்குடி போலீஸில் முறைப்பாடு போட்டிருந்தார் ஜனாதிபதி சேலத்தில் முறைப்பாடு போட்டிருந்தார் ஜனாதிபதி சேலத்தில் போட்ட முறைப்பாட்டின் அடிப்படையில் அந்த இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிற்பகுதி ஆரம்ப காலத்தில் சர்வ மக்கள் கட்சி அலுவலகத்துக்கும் நாங்கள் தங்கி தங்கியிருந்த வீட்டுக்கும் வந்து போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டிருந்தது இன்று வரையும் தொடர்ந்து கொண்டு தெரியல அந்த பாதுகாப்பு உரிய உரிய சட்ட சட்டரீதியாக போடப்பட்டிருந்தது நான் சந்தேகிக்க முடியுமே தவிர இதை அறிய வேண்டிய கடப்பாடு இலங்கை அரசாங்கத்திற்கு அதைத்தான் நான் ஏழாந்திய என்ன ஏழாம் மாதம் ஜனாதிபதிக்கும் என்னுடைய ரிலெட்டர்லையும் தெரியப்பட்டு இருக்கின்றன இதுக்குரிய மோட்டிவ் என்னென்றதை ஆஹ் நீங்க விசாரிச்சு இதென்றது மூலமா தான் இந்த டாச்சர்ல இருந்து எங்க எங்க குடும்பத்தை இந்த மனைவியை விடுவிக்கலாம்